வீட்டினுடைய முன்பகுதியில் ஒரு கிணறு உள்ளது.
गृहस्य पुरतः ए- एकः कूपः अस्ति।
ம், நன்னா சொன்னீங்கம்மா, நன்னா சொன்னீங்க. கிரகஸ்ய புரதः ஏகः கூபः அஸ்தி. நன்னா சொன்னீங்க, வெரி குட். சரி, இது லாவண்யா ஆதிகேசவன் அம்மாவுக்கு. நீங்க சொல்றீங்களாமா?
महोदय।
சரி. கோயிலின் பின்பகுதியில் ஒரு காடு உள்ளது.
मन्दिरस्य पृष्ठतः एकं वनम् अस्ति।
ம், ஏகம் வனம் அஸ்தி. நல்லா சொன்னீங்கம்மா. சரி, இது சங்கர சுப்பிரமணியம் சுவாமிக்கு. சுவாமி ரெடியா?
ஆ, ராம் ராம், சொல்லுங்க.
சரி. வீட்டின் முன்பகுதியில் ஒரு மைதானம் உள்ளது.
கிரகஸ்ய புறத்தः ஏகः மைதானத்து டக்குன்னு வர மாட்டேங்குது.
அந்த இடத்துல வந்து இது பாருங்க, க்ஷேத்திரம். க்ஷேத்திரம் அப்படின்றது நபும்சகலிங்க சப்தம், அதனால
ஓ, அப்ப ஏகம்.
கரெக்ட். ஏ ம்
ஆ, ராம் ராம். ஆ. கிரகஸ்ய புறத்தः ஏகம் ஆ, மைதானத்துக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கு.
க்ஷேத்திரம், க்ஷேத்திரம்.
க்ஷேத்திரம். ஆ, முதல்லயே சொன்னேன்ல. ஓ, மைதானத்துக்கும் க்ஷேத்திரம் தானா?
சரியா?
ஃபீல்டுக்கும் க்ஷேத்திரம், கோவிலுக்கும் க்ஷேத்திரம் இருக்கு.
ஆமா ஆமா, ஃபீல்டு. அதாவது சுவாமி, அதாவது பெரிய விசாலமான ஒரு இடம் இருக்குன்னா க்ஷேத்திரம்னு அர்த்தம். புரியுறதா?
ஓ, சரி சரி சரி.
சரியா?
நம்மளுக்கு இந்த இந்த க்ஷேத்திர மகாத்மியம்னு மனசுல பதிஞ்சிருத்தா, அதனால கோவிலை தவிர எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது.
தப்பில்ல. இல்ல சுவாமி, அந்த கான்டெக்ஸ்டுக்கு ஏத்த மாதிரி அந்த வார்த்தையை நம்ம போடணும்.
சரி சரி. அதான் புரியுது புரியுது புரியுது.
சரியா? இது பாருங்க, இது பாருங்க,
அஹ் கிரகஸ்ய புறத்தः ஏகம் ஆஹ், க்ஷேத்திரம் அஸ்தி.
க்ஷேத்திரம். சரி சரி, மைதானம் அஸ்தின்னு சொல்லாமா? தாராளமா சொல்லலாம். புரியுறதா?
ஓ ஓ
சரி, அடுத்தது அடுத்தது ஸ்தலம் அஸ்தி, ஸ்தானம் அஸ்தி. நிறைய வார்த்தைகள் உண்டு. இடம் அப்படின்னு சொல்றதுக்கு ஸ்தலம், ஸ்தானம், க்ஷேத்திரம் எல்லாம். சரியா?
ஓ, சரிண்ணா சரிண்ணா, ராம் ராம்.
क्रीडा क्रीडाङ्गणे சொல்லலாமா महोदय?
அது விளையாட்டு திடல். புரியுறதா?
ओ,
விளையாட்டு மைதானம்னா கிரீடா கஷேத்திரம், கிரீடாஸ்தலம், கிரீடாங்கணம் இதெல்லாம் சொல்லிக்கலாம். புரியுறதா?
ஓகே ஓகே மகோதய.
ஓகேண்ணா.
கிரீடாங்கணம்னா என்ன சுவாமி?
சரி, என்னம்மா?
கிரீடாங்கணம், கிரீடாங்கணம்.
கிரீடாங்கணம், கிரீடாங்கணம் அப்படின்னா பிளே கிரவுண்ட்.
ம்.
गृहस्य पुरतः एकः गृहम् अस्ति। பெரிய என்ன?
ஏகஹான்னு வராதே, கிரகம்ன்றது நபு.
ஏகம் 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 गृहम् अस्ति।
ம் ம் சரி, கிரகம்க்கு வந்து வீடு. சரி, அந்த பெரிய அப்படின்றதுக்கு நம்ம ஒரு வேர்டு கூட டிஸ்கஸ் எல்லாம் பண்ணோம்.
மறந்து.
பிக், ஸ்பேஷியஸ், இதுக்கெல்லாம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவா.
विशालं
இல்ல ஏன்னோ நம்ம
विशालं महोदय।
விஷாலம். சரியா ஸ்ரீனிவாசன் சுவாமி?
ஓகே.
சின்னதுக்கு சிறியக்கு என்ன சம்ஸ்கிருதத்துல? சிறிய
சிறிய அப்படின்னா லகு. சரியா?
ஆ கரெக்ட். அது எழுதிட்டு இருக்கேன், ரிவைஸ் பண்ணல அப்புறம் அப்புறம்.
சரி, பரவாயில்ல, தப்பில்லை. இப்போ இன்னும் ஒரு கேள்வி கேட்டுறேன் ஸ்ரீனிவாசன் சுவாமி.
என்ன சம்ஸ்கிருதத்துல?
சரியா?
ஆ கேளுங்க சுவாமி, கேளுங்க.
சரி, ஒரே நிமிஷம் இருங்க.
பெரியனா விஷாலம்.
இல்ல தீர்க்கஹா தான் சுவாமி நீளமாக உள்ளது, லகு வந்து சிறியது. இதுதான் எழுதிட்டோம்.
ஆமா ஆமா, விஷாலம்னு பார்த்தோமே சுவாமி. அதாவது நம்ம வந்து
இங்க நான் தீர்க்கஹா தான் எழுதிட்டு இருக்கேன், அப்புறம் லகு லகுஹு எழுதிட்டு இருக்கேன்.
சரி, இதுவும் எழுதிக்கோங்க. விஷாலஹா அப்படின்னா பெரிய. சரியா? அந்த விஷாலஹான்ற
ஓ இல்ல இல்ல இருக்கு, ஒரு பெரிய மரம் உள்ளது. ஏகஹா விஷாலஹா தருஹு அஸ்தி.
ஆஹ் பார்த்தோம். சரியா?
ஓகே.
பள்ளியினுடைய முன்பகுதியில் ஒரு நூலகம் உள்ளது. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல பள்ளியினுடையனா வந்து புஸ்தகாலயே.
ஆஹ் பள்ளியினுடைய,
அது புஸ்தகாலயனா லைப்ரரியா? பள்ளியினுடையனா
ஆமா.
இங்கிலீஷ்ல ஸ்கூல்.
இல்ல இல்ல அது தெரியாது ஸ்கூல்ல.
ம்
சான்ஸ்கிரிட் என்ன தெரியல சுவாமி, நீங்களே சொல்லுங்களேன்.
विद्या विद्यालयस्य।
சரி.
வித்யாலயம் கரெக்ட் கரெக்ட். வித்யாலயம்.
ம் இப்ப வித்யாலயகான்னு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு.
ஆமா,
பள்ளியினுடைய முன்பகுதியில் ஒரு நூலகம் உள்ளது.
அது மிச்சதெல்லாம் கரெக்ட். இப்பதான் சொல்லி சொல்லி கொடுத்துட்டீங்க நீங்க.
ஆஹ்
புறத்தஹ ஏகஹ புஸ்தகாலயம் அஸ்தி. பள்ளியின் உடைய
ஆஹ் ஏ அது கரெக்ட்.
ஏகம் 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 ஏகம்.
ஏகா இல்ல இல்ல சி நீங்க ஏகஹான்னு சொன்னது கரெக்ட். புரியுறதா?
சரி.
புஸ்தகாலயா தான் அதனோட அந்த சப்தமே. புரியுறதா?
ரைட்டு சரி.
புஸ்தகாலயம்னு கிடையாது. புரியுறதா?
ஆலயம் கிடையாது, புஸ்தகாலயா. Okay right.
ஆமா, புஸ்தகாலயகான்றது புல்லிங்க சப்தம். சரியா?
கரெக்ட் சரி.
அப்போ வித்யாலயஸ்ய,
நான் இங்கிலீஷ்ல லைப்ரரி தானே? லைப்ரரி.
ஆமாப்பா, வித்யாலயஸ்ய வித்யாலயஸ்ய புரதः ஏகः புஸ்தகாலயः அஸ்தி.
வித்யாலயஸ்ய ரைட். ஓகே ஓகே அஸ்தி.
புரியுறதா?
ஓகே.